அனைவருக்கும் வணக்கம். இன்று உலகில் மொபைல் போன் உற்பத்தியில் இந்தியா கொடிகட்டி பறக்கிறது. இந்தியாவின் அசுர வளர்ச்சி அனைவரையும் வியக்க வைக்கிறது. சைனாவை மிஞ்ச வேண்டும் என்பதில் இந்தியா குறியாகவும் இருக்கிறது. இந்தியாவின் மொபைல் போன் ஏற்றுமதியில் இந்தியா காணும் வளர்ச்சி அசுர வளர்ச்சி என்பதை அனைவரும் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். இன்று அமெரிக்காவில் மூன்றில் ஒரு நபர் பயன்படுத்தும் மொபைல் போன் என்பது இந்தியாவின் உற்பத்தி என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த அளவு இந்தியா வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு காலத்தில் உலக மொபைல் போன் சந்தையை மற்ற நாடுகள் கையடக்கி வைத்திருக்கிறது என்றால் மிக விரைவில் இந்தியா முழுதுமாக கைப்பற்றிவிடும். அதாவது கிட்டத்தட்ட எண்பது சதவீத சந்தையை இந்தியா கையகப்படுத்தி விடும் என்பதுதான் உண்மை. அந்த அளவு இந்தியாவின் உற்பத்தியும் ஏற்றுமதியும் பெருகிக் கொண்டே போகிறது. மொபைல் போன் உற்பத்தியிலும் அதை உருவகப்படுத்துவதிலும் இந்தியா காணும் வளர்ச்சியும் திறனும் சொல்லி மாளாது. வாருங்கள் பார்ப்போம். இன்று அமெரிக்கர்கள் பயன்படுத்தும் மூன்று மொபைல் போன்களில் ஒன்று இந்தியாவுடையதாகத்தான் இருக்கும். இந்தியாவில் தயாரித்தது அல்லது இந்தியாவில் அது அசம்பிளி செய்ததாகத்தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் இது போன்ற ஒரு நினைப்பை நாம் கனவில் கூட பார்க்க முடியாது. நம்மை அன்று ஆண்ட ஆட்சியாளர்கள் உட்பட பலரும் சொன்னது என்ன? இந்தியாவால் ஒன்றும் தயாரிக்க இழி முடியாது, மேட் இன் இந்தியா என்பது வெறும் கனவும் பொய்ப்புரட்டும் வெறும் கற்பனையும் தான், மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான் இப்படி சொல்கிறார்கள் செய்கிறார்கள் என்றெல்லாம் ஏன் மிகப்பெரிய ஆட்சியில் இருந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் கூட சொன்னார்கள் என்றால் சாதாரணக்காரன் எப்படி அதை சிந்தித்திருப்பான், கனவு கண்டிருப்பான் என்று நீங்களே யோசித்து பாருங்கள். அப்படி இருந்த இந்தியா இன்று உலகில் பெரும அளவில் மொபைல் ஏற்றுமதி செய்யும் நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் நமக்கு ஆச்சரியமாகத்தானே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் கனவு காண அல்லது நினைத்து பார்க்க முடியாத இடத்திலிருந்த நாம் இன்று அதையெல்லாம் மிஞ்சி எங்கேயோ போய்க் கொண்டிருக்கிறோம். அதற்கு சில காரணங்களும் உண்டு. அன்று இங்கு நிலவில் இருந்த இந்திய உற்பத்தி என்று சொல்லப்படுகின்ற மைக்ரோமேக்ஸ், அதாவது இந்திய பிராண்ட் என்று சொல்லப்படுகின்ற போன்கள் கூட சீனாவில் இருந்துதான் இறக்குமதி செய்து இங்குள்ள பிராண்ட் நேம் போட்டு சந்தைக்கு வந்தது என்பதுதான் உண்மை. அதை அனைவரும் அறிந்ததுதான். ஆக உற்பத்தி என்பது இங்கு இல்லை. ஆனால் இன்று இந்தியாவில் இவையெல்லாம் உற்பத்தி செய்யப்படுகிறது மட்டுமல்ல, உலக அளவிலான ஐபோன் உட்பட்ட மிக பிரபலமான பிராண்டுகள் எல்லாம் இங்கு உற்பத்தி செய்யப்பட்டு மேட் இன் இந்தியா என்ற லேபல் ஒட்டப்பட்டு வெளிநாடுகளில் விற்பனை ஆகிறது என்றால் அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இங்கு நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். சில நேரங்களில் அனைவரும் சொல்வதுண்டு, எல்லாமே வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற அல்லது சீனாவிலிருந்து வருகின்ற உதிரி பாகங்களை இணைத்து இங்கு அசம்பிளி மட்டும்தான் நடக்கிறது, அதன் அசம்பிளி செய்துவிட்டு மேட் இன் இந்தியா என்ற பெயரிட்டு அனுப்பப்படுகிறது என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் என்ன? ஒரு விமானமானாலும் கார் ஆனாலும் அல்ல வேறு எந்த பொருளானாலும் மொபைல் போன் உட்பட்ட எந்த தயாரிப்புகளானாலும் முழுக்க முழுக்க அதே நிறுவனம் தயாரிப்பதல்ல என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
அனைத்தும் அவர்கள் சப்கான்ட்ராக்ட் என்ற வகையில் சிறு சிறு நிறுவனங்களுக்கோ அல்லது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மற்ற உதிரி பாகங்களை எல்லாம் வைத்து ஒன்றிணைத்து அது எங்கு தயாரித்து எங்கு அது முழு வடிவம் பெறுகிறதோ அங்கு அது மேடின் என்ற பெயரில் வந்துவிடும். ஆக இதுதான் சீனா உட்பட்ட பல நாடுகளும் செய்கிறது என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்தியாவில் அசம்பிளி தான் நடக்கிறது, இது வெளிநாடுகளிலிருந்து வருகிறது அல்லது சீனாவில் இருந்து வருகிறது என்றெல்லாம் சொல்வதற்கு முன்பு மற்ற நிறுவனங்களும் மற்ற நாடுகளும் இப்படித்தான் உற்பத்தி செய்கிறது என்பதையும் நாம் முதலில் புரிந்து கொண்டால் இதில் தெளிவு வந்துவிடும் என்பதுதான் உண்மை. மேட் இன் சீனா கூட அதில் இருக்கின்ற உதிரி பாகங்கள் அனைத்தும் மேட் இன் சீனா அல்ல, அவற்றின் பொருட்கள் கூட அவை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கின்றன. ஒரு சீனா பொருளின் உதிரி பாகங்கள் என்பது நாற்பது முதல் அறுபது சதவீதம் வெளிநாடுகளிலிருந்து உற்பத்தி செய்து சீனாவில் அசம்பிளி செய்யப்படுகிறது என்பதுதான். பல வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்களிலிருந்து உற்பத்தி செய்து அவைகளை வாங்கி சீனாவில் அவை ஒருங்கிணைத்து அசம்பிளி செய்யப்பட்டு முழு வடிவம் பெற்று மேட் இன் சீனாவாக வெளிவருகிறது. இப்போது இந்தியாவில் தயாரிப்பது அல்லது சீனாவில் தயாரிக்கின்ற ஒரு ஐபோனை எடுத்துக்கொண்டால் கூட ஐபோன் நிறுவனம் அப்படி செய்கின்ற பொருட்கள் எல்லாமே ஐபோன் நிறுவனத்திற்குள்ளா தயாரிக்கப்படுகிறது இல்லை. அப்படி இருந்தால் எப்படி என்று பார்ப்போம். அதாவது ஆப்பிளின் டிஸ்பிளே, அதாவது ஐபோன் டிஸ்பிளே கொடுப்பது யார் தெரியுமா? கொரிய நிறுவனமான சாம்சங். ஐபோனில் பயன்படுத்தப்படுகின்ற கேமரா எந்த நிறுவனம் கொடுக்கிறது தெரியுமா? ஜப்பான் நிறுவனமான சோனி நிறுவனம் தான் ஐபோனுக்கு கேமரா தயாரித்து கொடுக்கிறது. சரி, அதில் வருகின்ற மோடம் எங்கிருந்து வருகிறது தெரியுமா? யூஎஸ்இல் உள்ள ஒரு நிறுவனம் தான் தயாரித்து அளிக்கிறது. ரேம் சப்ளை செய்வது என்ன தெரியுமா? சவுத் கொரியாவில் உள்ள ஒரு நிறுவனமும் சாம்சங் நிறுவனமும் தான் சேர்ந்து கொடுக்கிறது. இனி ஸ்டோரேஜ் யார் கொடுக்கிறது என்று பார்த்தால் டொஷிபோ, சாம்சங் போன்ற நிறுவனங்கள் தான் கொடுக்கின்றன. இந்த டொஷிபோ இப்படி பல நிறுவனங்களும் பல நாடுகளிலிருந்து கொடுக்கப்பட்ட பொருட்களை ஒன்றிணைத்து தான் ஐபோன் என்ற பொருள் நம் கையில் வந்து பளபளக்கிறது என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஜப்பானை சார்ந்தது.
ஆக ஒரு பொருளின் உற்பத்தி செய்யும் போது அதன் உதிரி பாகங்கள் முழுவதும் அந்த நிறுவனத்திலோ அல்லது அந்த நாட்டிலோ தயாரிக்கப்படுவதில்லை என்பதை முதலில் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது மொபைல் போனில் துவங்கி எந்த வகையான தொழில்நுட்பம் சார்ந்த பல பொருட்களும் பல நாடுகளிலிருந்து தான் வருகிறது என்பதையும் நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படி வரும்போதுதான் நமக்கு இந்தியாவில் அசம்பிளி செய்கிறோம் என்று குறை கூறுவதை நாம் தவிர்க்க முடியும் அல்லது அதில் ஒரு புரிதல் ஏற்படும். ஆக நம் நாட்டில் ஒரு பொருளை கொண்டு வந்து அசம்பிளி நம் நாட்டு உற்பத்தியாக அதை சந்தைப்படுத்துவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. மட்டுமல்ல, அது ஒரு பேச்சுக்காக கூட குறை சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. எங்கே ஒரு பொருள் அதன் உதிரி பாகங்களை எல்லாம் ஒன்றிணைத்து முழு பொருளாக உருப்பெறுகிறதோ அந்த இடத்தை சார்ந்துதான் அதன் உருவாக்கம் அல்லது மேடினாக அது மாறுகிறது. மட்டுமல்ல, ஆப்பிள் உட்பட பல நிறுவனங்களுக்கும் நமது இந்திய அரசு ஒரு நிபந்தனையும் விதித்திருக்கிறது. அதாவது குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள் நீங்கள் உங்களுடைய உதிரி பாகங்களில் முப்பது சதவீதமாவது இந்தியாவில் சிறு சிறு தொழில் நிறுவனங்களை அமைத்து இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் அல்லது உங்களுடைய நிறுவனத்திலேயே நீங்கள் தயாரிக்க முயற்சி செய்ய வேண்டும்.
அதானது முப்பது சதவீதமாவது இந்தியாவில் உற்பத்தி செய்ய வேண்டும் என்பது சாதாரண விஷயம் அல்ல. பல நாடுகளிலிருந்து வந்து கொண்டிருக்கின்ற பொருட்களை அதன் தொழில்நுட்பம், அதற்கு உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் என பல வகைகளும் பல பிரச்சனைகளும் அதில் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து இந்தியாவிற்கு கொண்டு வந்து இந்தியாவில் தயாரிக்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் நிபந்தனை. அது ஆப்பிள் உட்பட்ட பல நிறுவனங்களும் இப்போது முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றன, நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் ட்ரம்ப் போன்ற அமெரிக்க அதிபர்கள் ஆப்பிள் போன்ற நிறுவனங்களுக்கு அளிக்கப்படுகின்ற சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு சில வித்தியாசங்கள் வந்துவிடுமோ என்ற அச்சம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்தியாவின் உற்பத்தியிலும் தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் இருக்கின்ற நம்பிக்கையின்படி இந்தியாவில் ஆப்பிள் நிறுவனம் கோலச்சும் என்பதில் மறுப்பதற்கில்லை. இது ஆப்பிள் நிறுவனம் மட்டுமல்ல, மற்ற நிறுவனங்களும் இந்தியாவில் கோலச்சும். இன்று மொபைல் போன் துறையில் ஸ்மார்ட் போன் உற்பத்தியில் மிகவும் கோலச்சுவது இந்தியாவில் யார் என்று பார்த்தால் ஐபோனே தான். ஐபோனிற்கு மிகப்பெரிய ஃபேக்டரிகள் இன்று யூபியில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது. மட்டுமல்ல, சாம்சங் மொபைலிற்கும் இங்கு யூபியில் நொய்டாவில் இருக்கிறது. ஜியோமி ஆந்திரா, தமிழ்நாடு உட்பட்ட மாநிலங்களில் இருக்கிறது. விவோ இருக்கிறது, ஐக்யூ டபுள் ஜீரோ இருக்கிறது, ரியல்மி இருக்கிறது, ஒன் பிளஸ் இருக்கிறது, Motorola, Nokia, H M D Global, Lava, Micromax, Intex, Karbonn, Google Pixel போன்ஸ்கள், itel, Infinix, techno போன்று பட்டியல் நீண்டு கொண்டே போகும். அப்படி எக்கச்சக்கமான உலக பிரபலமான பிராண்டுகள் இன்று இந்தியாவில் தங்கள் ஆலைகளை நிறுவி, அதாவது உற்பத்தி சாலைகளை நிறுவி மொபைல் போன்களை உற்பத்தி செய்து கொண்டு வெளிநாடுகளிலும் உள்நாட்டிலும் சந்தைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆக இந்தியாவின் இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. சில சரி, இங்கு அவர்கள் இப்படி உற்பத்தி ஆலைகளை அமைப்பதால் முதலீடுகள் வருகின்றன, நமக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்றன. சரி, இதற்கு பின்பு இதில் இருக்கின்ற பின்னால் இருக்கின்ற இன்னொரு மிகப்பெரிய நன்மை என்னவென்று தெரியுமா? அதன் அடிப்படையில் தான் சீனாவும் இன்று மிகப்பெரிய பிரபலங்களாகவும் மிகப்பெரிய பிரபலமான பிராண்டுகளை உருவாக்க அவர்களாலும் முடிந்தது. அந்த நன்மை இனி இந்தியாவிற்கும் வரும் என்பதுதான் இதில் இருக்கின்ற மிகப்பெரிய பின்னணியில் இருக்கின்ற நன்மை. அது என்ன? அதானது, ஒரு காலத்தில் சீனா மொபைல்களையும் போன்களையும் நீங்கள் பார்த்தீர்களானால் வெறும் தரம் குறைந்த மொபைல்களாக இருக்கும். ஏதாவது இன்டர்நேஷனல் பிராண்டுகளை காப்பி அடித்ததாக இருக்கும். ஆனால் இந்த மொபைலுக்கு ஏதாவது ஒரு பேரை வைத்து அது இறக்கி இருப்பார்கள். நமக்கும் பெரும் அளவில் நம்பிக்கை இருக்காது, அந்த பிராண்டுகளும் பெரிய பிரபலம் இருக்காது. மட்டுமல்ல, குவாலிட்டியிலும் மிகப்பெரிய பின்தங்கிய நிலையை தான் கொண்டிருக்கும் அந்த மொபைல் போன்கள். ஆனால் இன்று சீனா பிராண்டுகளை நீங்கள் கவனித்தால் தெரியும், அது எந்த அளவுக்கு உயர்த்திய நம்பிக்கையாகவும் உயர்ந்த அளவுக்கும் இருக்கிறது என்பதை பார்த்தால் புரியும். அது எப்படி வந்தது? அதானது, உலக தரம் வாய்ந்த மொபைல் போன்களை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்கள் சீனாவில் தொழிற்சாலைகளை அமைத்து உற்பத்தி செய்ய ஆரம்பித்தன. அப்போது அங்கிருந்து தொழிலாளர்களை அவர்கள் எடுக்க வேண்டிய நிலைமை வருகிறது. தொழிலாளர்கள் அங்கு வேலை செய்ய போகிறார்கள். அப்ப அந்த நாட்டில் உள்ள குடிமகன்களுக்கு அந்த தொழில்நுட்பங்களும் தொழில் திறனும் உற்பத்தி செய்யும் முறைகளும் கைவசமாகிறது. அவர்கள் அதில் தேர்ந்தவர்களாக மாறிவிடுகிறார்கள், அனுபவம் பெற்று விடுகிறார்கள். இந்த அனுபவசாலிகளை வைத்துக்கொண்டு புதியதாக அங்க தொழில் துவங்குகின்ற புதிய உற்பத்தியாளர்கள் புதிய பிராண்டுகளை அங்கு அறிமுகப்படுத்த முடிகிறது. புதிய நிறுவனங்களில் அவருக்கு நல்ல அனுபவம் உள்ள தொழில்நுட்ப வல்லுநர்களை அவர்களுக்கு கிடைக்கிறது.
ஆக அவர்களால் உலகத்தரம் வாய்ந்த மற்ற மொபைல் போன்களை போட்டி போடும் அளவுக்கு தரத்துடன் மொபைல் போன்களை உற்பத்தி செய்ய முடிந்தது. அவர்கள் அதை செய்தும் காட்டினார்கள், உலக சந்தையை கையகப்படுத்தினார்கள் என்பதுதான் உண்மை. அந்த வகையில் தான் இப்போது இந்தியாவிலும் ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கிற்கு முன்பு மொபைல் போன் தயாரிப்பு சார்ந்த அனுபவம் உள்ள தொழில்நுட்ப வல்லுநர்களும் உற்பத்தி திறனும் நுட்பமும் திறனும் அனுபவம் கொண்ட வேலையாட்கள் இந்தியாவிலும் இல்லை. ஆனால் இப்போது இங்கும் இங்குள்ள உலக நிறுவனங்களில், அதாவது மேல் வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை பார்த்த அனுபவம் உள்ள நபர்கள் அல்லது தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழிலாளர்கள் இங்கு நிறையவே இருக்கிறார்கள். இங்கே எக்கச்சக்கமாக கிடைக்கும் அளவு தொழில்நுட்ப வல்லுநர்கள் பெருகிவிட்டார்கள், அனைத்து அனுபவம் கொண்டவர்களாக மாறிவிட்டார்கள். ஆக இனி நமக்கும் இங்கு துவங்கும் புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு புதிய பெயருடன் புதிய பிராண்டுகளுடன் உற்பத்தி செய்ய ஆரம்பித்தால் உலக தரத்துடன் போட்டி போடும் அளவு, அதே தரத்துடன் நமக்கு மொபைல் போன்களை உருவாக்கும் அளவு தொழில்நுட்ப வல்லுநர்களும் தொழில் திறன் வாய்ந்தவர்களும் நுட்பம் தெரிந்தவர்களும் உற்பத்தியை பன்மடங்கு பெருக்கி அதை எப்படி லாபமாக சந்தைப்படுத்த வேண்டும் என்ற வியாபார திறன் தெரிந்தவர்களும் இங்கு நிறையவே கிடைக்கும் அளவுக்கு வந்துவிட்டார்கள், அனுபவம் பெற்றுவிட்டார்கள். இது எங்கிருந்து கிடைத்தது என்றால் வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கு உற்பத்தி சாலைகளை அமைத்து தயாரித்து இங்கு விற்க முற்பட்டதன் விளைவாக அதில் வேலை செய்தவர்கள் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கிறது. ஆக ஒரு நாட்டிற்கு வெளிநாடு முதலீடு என்பது வெறும் முதலீடு மட்டுமல்ல, வேலைகள் மட்டுமல்ல, பணப்புழக்கம் மட்டுமல்ல, நம் தொழில் திறன் வாய்ந்தவர்களாக நம்மை மாற்றும் வாய்ப்பும் அதில் இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. இதை இந்தியா இப்போது மிக சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் இன்னொரு பக்கம். இனி நமக்கும் இங்கு துவங்குகின்ற புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வேலையாட்கள் தாராளமாக அனுபவம் உள்ள நபர்கள் கிடைப்பார்கள். புதிய தரமான பிராண்டுகள் நம்மிடமும் உருவாகும். நான்கைந்து ஆண்டுகள் அது அதீத வளர்ச்சியும் காணும். மிக பிரபலமான பிராண்டுகளை உடைய நாடாக இந்தியாவும் மாறும் வாய்ப்பு மிக மிக அதிகம். மொபைல் போன்கள் அடுத்தடுத்த தொழில்நுட்ப வளர்ச்சி அடையும் போது, அதானது முன்பு பட்டன் போன்கள் இருந்தது என்றால் அதை தாண்டி டச் அப் போன்கள் வரும்போது சீனா மிகப்பெரிய அளவில் கோலச்சியது போல மொபைல் போன்களின் அடுத்த ஒரு கட்டம் இனி எப்படி மாறும் என்று சொல்ல முடியாத அளவு தொழில்நுட்பம் அதிவேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே மொபைல் போன்களின் அடுத்த கட்ட உருவாக்கமும் அடுத்த கட்ட வளர்ச்சியும் தொழில்நுட்பம் சார்ந்த வகைகளில் புதிய மொபைல் போன்களின் தயாரிப்பு இந்தியா தான் உலக அளவில் கோலச்சும் நிறுவனங்களை கொண்டதாக மாறும், ஏற்றுமதியில் மிக உன்னதமும் உச்சியை தொடும் என்று சொல்கிறார்கள். ஆக இனி வரும் காலங்களில் இந்தியாவின் மொபைல் போன் ஏற்றுமதி என்பது பன்மடங்கு உயரும் என்று சொல்கிறார்கள். புதிய பிராண்டுகள் உலக தரத்துடன் அறிமுகமாகும் வேளையும் இனி வரும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. எப்படி ஜியோமி, ரெட்மி, ரியல்மி என சீனாவின் பிராண்டுகள் உலக அளவில் ஏன் நம் நாட்டிலும் நம் ஊரிலும் கூட பிரபலமாக இருக்கிறதோ, அதுபோல இந்தியாவின் உற்பத்தி பொருட்களும் அல்லது உற்பத்தி மொபைல் போன்களும் உலக நாடுகளில் மிகப்பெரிய பிரபலமடையும் பிராண்டுகளை கொண்டதாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போதே இந்தியா மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆக மொபைல் போன் துறையில் தயாரிப்பிலும் வர்த்தகத்திலும் ஏற்றுமதியிலும் இந்தியா மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். மொபைல் போன் துறையில் இந்தியா உலகை ஆளும்.